இப்போ மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம், 4 ஸ்பூனு. எண்ணெய் நல்லாவே சூடாயிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் வெந்தயமும் கொஞ்சம் சோம்பும் போடணும். அப்புறம் அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் போடலாம். இப்போ இதில் தக்காளி போட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த தக்காளி மசிகிற அளவுக்கு குழம்புக்கும் தேவையான அளவு உப்பு இதில் போட்டுடலாம். இப்போயே 1/2 கேஜி மீனுக்கு வந்து இவ்வளோ புளி ஊற வச்சுருக்கோம். ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கோம். 1/2 கேஜி மீனுக்கு இது போதும். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மசாலா பொடி போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் பெரிய நல்லா நிறையாவே போட்டுக்கலாம். இதை லைட்டாக அப்படியே எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு இப்போ புளியை கரைச்சிட்டு வந்து இதில் ஊற்றிக்கலாம். புளியெல்லாம் கரைச்சி நான் ஊற்றியாச்சு. டேஸ்ட்டும் பார்த்தாச்சு, உப்பெல்லாம் போதும். இனி வந்து குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நாங்களாம் மீன் போடுவோம். அதுக்கப்புறம் மீன் போட்டுட்டு குழம்ப ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம் இதை அரைச்சி அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் தேங்காய், ஒரு இவ்வளவு சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டிருக்கேன் உரித்து. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதையும் சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இதை வந்து குழம்பு மீன் போடுறதுக்கு கொஞ்சம் நேரம் முன்னாடி தான் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். குழம்புல போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்ச பிறகு இதில் நம்ம மீனை போட்டுடலாம். இப்போ மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். இது வந்து மீனை இனி குழம்புல போட்டு மீன் நல்லா குழம்பு நல்லா கொதிக்க வச்சிட்டேன். குழம்பு நல்லாவே கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம அதில் மீனை போட்டுடலாம். குழம்புக்கு மீனெல்லாம் போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நீ ரெடியான பிறகு பார்க்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு.